உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை ஆகணும்னா எத்தனை தடவை ஏறி இறங்க வேண்டியிருக்கு. இப்ப நாம ஆபீஸை தேடி போகாம அதிகாரிகளே நம்மளை தேடி வர்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் திருச்செங்கோடு நகராட்சியில இருக்கிற 33 வார்டுகள்ல மொத்தம் 11 கட்டமா நடத்தி மக்களோட குறைகளை கேட்டு அவங்ககிட்ட இருந்து மனுக்களை பெற்றிருக்காங்க. இந்த முகாம்கள்ல வந்த மனுக்களை எல்லாம் வேகமா விசாரிச்சு முதல் கட்டமா இப்ப 565 பேருக்கு நலத்திட்ட உதவிகளுக்கான ஆர்டரை கையில கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 55 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உதவிகளை திருச்செங்கோடு MLA Eswaran, Namakkal collector Durgamoorthy, நகராட்சி சேர்மன் நளினி சுரேஷ் பாபு எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு கொடுத்திருக்காங்க. 6 மாசமா ஆபீஸ் ஆபீஸா ஏறி இறங்கி அலைஞ்சோம், ஒரு வழியும் பொறக்கல. ஆனா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமா ஒரே இடத்துல எங்க கஷ்டத்துக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. இதுக்கு ஏற்பாடு செஞ்ச தமிழக அரசுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம் அப்படின்னு இந்த முகாம் மூலம் பயனடைஞ்சவங்க சொல்றாங்க. பாத்தீங்களா நண்பர்களே, இது வெறும் பண உதவி மட்டும் இல்ல, பல வருஷமா இருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி அரசாங்கம் மக்களோட எவ்வளவு நெருக்கமா இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இது போல இன்னும் பல செய்திகளை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VM TALKS சேனலை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.